Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீமத் வேதாந்த தேசிகர் அருளிச் செய்ததான ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தில ஐந்தாவது ஸ்லோகம். புவன புவன நேத்ரஸ்த்ரயீமய நேத்ரஸ்த்ரயீமய சவண சவண தேஜஸ்த்ரயீமய தேஜஸ்த்ரயீமய நிரவதி நிரவதி ஸ்வாது ஸ்வாது சின்மய சின்மய நிகில நிகில சக்தே சக்தே ஜெகன்மய ஜெகன்மய அமித அமித விஸ்வ விஸ்வ கிரியாமய கிரியாமய சமித சமித விஸ்வக்பயாமய விஸ்வக்பயாமய jaya jaya ஸ்ரீ சுதர்சன jaya jaya ஸ்ரீ சுதர்சன. bhuvananētastrayīmaya savanatējastrayīmaya niravadhisvāduchinmaya nikhilaśaktējaganmaya amitaviśvakriyāmaya śamitaviśvagbhayāmaya jaya jaya ஸ்ரீ சுதர்சன jaya jaya ஸ்ரீ சுதர்சன. bhuvananētastrayīmaya savanatējastrayīmaya niravadhisvāduchinmaya nikhilaśaktējaganmaya amitaviśvakriyāmaya śamitaviśvagbhayāmaya jaya jaya ஸ்ரீ சுதர்சன jaya jaya ஸ்ரீ சுதர்சன.
bhuvananētastrayīmaya savanatējastrayīmaya niravadhisvāduchinmaya nikhilaśaktējaganmaya amitaviśvakriyāmaya śamitaviśvagbhayāmaya jaya jaya śrīsudarśana jaya jaya śrīsudarśana. Srimad Vedanta Desikar அருளிச் செய்ததான ஸ்ரீ சுதர்சன அஷ்டகத்தினுடைய ஐந்தாவது ஸ்லோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருக்கரங்களிலே தவழக்கூடிய ஆயுதமாயிருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஸ்ரீ சுதர்சனமூர்த்தி தன்னுடைய திருப்பெருங்கருணையை அடியவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர், எதிரிகளை வெல்லக்கூடியவர். வேதாந்த தேசிகர் அனுகிரகத்தினாலே அருளி செய்ததான இந்த ஸ்லோகத்தை அஷ்டகத்தை அனுதினமும் பாராயணம் செய்ய வேண்டும். மனசு ஒன்றி பக்தி பூர்வமாக பாராயணம் செய்வதினாலே, ஸ்லோகத்தை சொல்லுவதினாலே, அனுபவித்து சொல்லுவதினாலே நிச்சயமாக சக்கரத்தாழ்வார் சுதர்சனமூர்த்தி எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய இன்னருளை நமக்கு கருணை பூர்வமாக கொடுக்கிறார்கள். பாராயணம் செய்வோம், பகவானுடைய அனுகிரகத்தை பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.